ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நானும் உங்கள் நண்பன் Dreamer Tamizha. அப்போ நம்ம எங்கே இருக்கிறோம்னா பாலக்காடு டிஸ்ட்ரிக்ட் Kozinjampara மனிமுத்து நகர். மணிமுத்து நகர்னாலே ஒரு மாசு தாங்க. இங்கே வந்து ஒரு ஸ்பெஷலானது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நபிதினத்தோட கந்திரியோட சாப்பாடு தான் இன்னைக்கு செப்டம்பர் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இங்கே கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு அருமையான ஒரு தால்ச்சா நெய்ச்சோறு சூப்பரான ஒரு டீம் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றம்பது கிலோக்கு ஐநூற்றம்பது டோக்கன் ஃப்ரீ தான். முழுக்க முழுக்க யார்ட்டையும் காசு வாங்க மாட்டாங்க. அருமையான ஒரு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட்டு யாரும் இந்த கொழிஞ்சாம்பாறைக்கு வராங்க இந்த கந்திரி யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக அந்த சாப்பாடு வாங்கி டேஸ்ட் பண்ணி பாருங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக பண்ணியிருக்கிறாங்க, சூப்பராக இருக்குது. அவங்க ஒரு டோக்கன் தருவாங்க பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி டோக்கனை வந்து காமிச்சாதான் அவங்க வந்து சாப்பாடு தருவாங்க. ஒரு டோக்கனுக்கு ஒரு சாப்பாடுங்கிற மாதிரி சூப்பரான ஒரு டேஸ்ட்டுங்க. அங்கே உள்ள மக்கள் மன திருப்தியோடு சாப்பாடுகள் வாங்கிட்டு போகிற காட்சிகளை நீங்களே பாருங்கள். அங்கே உள்ள டீம் ஒர்க்கு பக்காவாக நூற்றுக்கு நூறு அவங்க சர்வீஸ் பண்ணி சூப்பராக மன திருப்தியோடு அவங்க அனுப்பிச்சி வைக்கிறாங்க. நானும் இந்த சாப்பாடு வாங்கி சாப்பிட்டேன், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டுங்க. கண்டிப்பாக நீங்களும் அனுபவிச்சு பாருங்கள். இந்த டேஸ்ட்டு மிஸ் பண்ணிடாதீங்க. இவங்க உள்ள டீம் ஒர்க்கெல்லாம் முடிச்சு அவங்க டயர்டாக வராங்க. மேலும் அப்படியே நம்ம.